சொல்கிறேன் கேட்டுக்க. சொல்லவா? ஆதி ஓ ஹரி நமோ மகாலட்சுமி நாராயணா துணை. ஆதி என்றன் சக்குருவே நாராயணசாமி, ஒரு கணைய நமஸ்காரம் ஐயா நாராயணசாமி. பொழுதுதயம் ஆகி வரும் நாராயணசாமி, எனக்கு புத்தி தர வேணும் ஐயா நாராயணசாமி. உன்பான நான் பணிஞ்சேன் நாராயணசாமி, ஒரு நாளும் உனை மறவே நாராயணசாமி. என் பாவம் போக்கவனு நாராயணசாமி, ஏழைக்கே லங்கவனு நாராயணசாமி. ராமாவதாரம் கொண்ட நாராயணசாமி, ராட்சதனே வேறறுத்த நாராயணசாமி. நரசிம்ம ரூபம் கொண்ட நாராயணசாமி, இரணியனை மார்புலந்த நாராயணசாமி. துச்சாதனன் துயிலுரிய நாராயணசாமி, துறவரைய காத்தவரே நாராயணசாமி. அச்சமன்றி காத்தவரே நாராயணசாமி, அளவுருவில் கொடுத்தவரே நாராயணசாமி. சக்கரத்தா தலையெடுத்த நாராயணசாமி, படியேற கமலவரம் தருவாயே நாராயணசாமி. ஏழறியே எழுத்தறியே நாராயணசாமி, என்னை ஈடேற்ற வேணுமையா நாராயணசாமி. நான் சோழறியேன் சொல்லறியே நாராயணசாமி, என்னை சொக்கலோகம் சேர்க்கவனும் நாராயணசாமி. பாடறியேன் படிப்பறியே நாராயணசாமி, என்னை பரகதியே சேர்க்கவனும் நாராயணசாமி. ஒற்றத்தேர் ஒளி கொண்டு உலகமெங்கு ஊசாடி என் சித்தத்தில் வந்து நிற்கும் ஜெவசூரிய நாராயணசாமி. படியாம் படித்துறையாம் பல்லாக்கான் சேருவையாம் துரத்தனமாக ஆண்டு வரும் சூரிய நாராயணசாமி. ஆதிநாராயணசாமி, சோதி நாராயணசாமி, வேந்தநாராயணசாமி, நான் செய்த வினையெல்லாம் தீர்த்த நாராயணசாமி. ஓ ஹரி நமோ மகாலட்சுமி நாராயணா. அது சொல்லவா? அப்போதைக்கு போய் சொல்லவா? ஓ ஹரி மகாலட்சுமி நாராயணா. என் வீடு என் வாசல் என்று சொன்னதெல்லாம் இல்லை என்றாயிடும்போது ஏமன் வந்திடுவாரு, மனம் என்னடுமோ தெரியாரு. ஆரென்று தெரியாமல் அறிவு தடுமாறி ஆவி விரிந்திடும் போது, நம்ம ஆவி விரிந்திடும் போது அப்போ ஆண்டவன் நினைவு வராரு. காலம் முடிந்து கண்கள் மறைந்து கவன்பன்று கட்டிடும் போது கடவுள் நினைவு வராரு. நாடி அசந்து நாவு உழன்று நானும் இருக்கின்ற போது ஓ நாமம் எனக்கு வராரு. சுற்றத்தார் வந்து சுற்றிலும் நின்று தூக்கி எடுத்துட்ட போது, நம்மை தூக்கி எடுத்துட்ட போது சுவாமி நினைவு வராரு. மரணங்கள் வந்து மனமும் பயந்து மார்பை அடைக்கின்ற போது அப்போ எமனென்று ஒருவன் எருமையில் ஏறியவன் எதிரில் வந்துடுவார், நம்ம எதிரில் வந்துடுவார். எட்டி போட்டவன் பாசக்கயத்தை இழுத்து குடித்திட்ட போது உடலை விட்டு ஓடி ஒளிந்து உலாவி தவிக்கின்ற போது அப்போ உண்ட நினைவு வராது. உடலென்ற கூட்டுக்குள் ஒளிந்திருக்கவன் யார்? நலனென்ற பெயர் பெற்ற நாராயணன் தான். அப்போதைக்கு இப்போவே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாயரி நாராயணா. நான் அப்போதைக்கு இப்போவே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாயரி நாராயணா.
என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. எரிமூஞ்சி வேஷமா என் முன்னே வராமே, கரிமூஞ்சி வேஷமா என் கண் முன்னே வராமே, கட்டு கட்டுன்னு கயறிட்டு வராமே, பாசக்கயறு ஒன்றின் பக்கத்தில் வராமே, உன் கிரடக் கொடியோடன் கிட்ட வந்து நிற்க வேணும். அப்போதைக்கு இப்போவே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. நான் அப்போதைக்கு இப்போவே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. சூலாயுதம் படைத்த யமதூதர் வந்து என்னை சூழ்ந்து கொண்டாடுனா வேலாயுதா வென்று அந்த வேலையில் நான் கூப்பிட மறந்தாலும் நீர் காலா நடக்காமல் உன் மயில் மேலே ஏறி வந்து என்னை காக்க வேணும் வடிவேலா. சித்தமெல்லாம் இருக்கும் சிவமயமே இறைவா, உன்னை சேவித்த கண்களுக்கு இந்த பயமே. ஓம் ஹரி நமோ மகாலட்சுமி நாராயணா. நன்றி, வணக்கம்.